அனைவருக்கும் வணக்கம். இங்கே நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா பூசனூர் அந்த ஏரியா பக்கம் வந்திருக்கிறோம். பூசனூர்னால் எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடியில் விளாத்திக்குளம் பக்கத்தில், விளாத்திக்குளத்துக்கு போகிற வழியில் பூசனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கிறோம். களை எடுக்கிறதுக்காக ஆளை கூட்டு வந்தோம். அங்கே களை எடுக்க வந்த இடத்துல இவங்க வந்து நெல் விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நெல் அரிசி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே பாருங்கள், இங்கிட்டு பாருங்களேன், நல்லா வளர்ந்துட்டு வளர்ந்து நெல் பயிரெலாம் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்களேன். பாருங்கள், நெல் பயிரெலாம் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்துலேயுமே நெல் பயிர் வர ஆரம்பிச்சிட்டு உள்ளே உள்ள பனை மரம்லாம் நிற்கு, நிறையா நிற்கு பார்த்துக்கோங்க. இந்த இடம்லாம் அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் மிளகாய் செடி, அங்கிட்ட ஆட்கள் நம்ம ஆட்கள் தான் அங்கே களை எடுக்காங்க பாருங்களேன். பூரா நெல் பயிர் தான். இங்கேருந்து எவ்வளோ காடு நெல் பயிர் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த நெல் பயிரை அடுத்து அறுக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். எனக்கு புதுசு இந்த நெல் பயிர் வந்து எனக்கு புதுசு. நம்ம இப்போ தான் பார்க்குறோம். நம்ம வந்து விவசாய குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், ஆனால் விவசாயம் பண்ணுறதை நான் பார்த்ததில்ல. இப்போ ரெண்டு வருஷமாக தான் எங்கிட்ட களை எடுக்கிறதுக்கு நம்ம ஆட்களை கூட்டு வர்றோம். ஆட்களை கூட்டு வர்றதுனால இங்கே என் என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்க என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்களா, நெல் எவ்வளோத்துக்குள்ளே வந்திருக்கு பாருங்கள். நெல் பயிர் வந்துட்டு இது எப்போ அறுப்பாங்க என்ன ஏதுன்னு தெரியாது எனக்கு. இது ஒருவேளை சென்னை உழவன் அப்படிங்கிற அவரோட சப்ஸ்கிரைபரில் நான் இருக்கிறேன். அவர் போடுற வீடியோவை பார்த்து தான் எனக்கு சின்ன சின்ன காரியங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். இதுவும் பாருங்களேன், நெல் பயிர் நல்லா வளர்ந்துருக்கு. இது எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு மாதம் தள்ளி தள்ளி விதைச்சதுன்னு நினைக்கிறேன் அந்த நாட்கள். அருமையாக இருக்கா இடம்லாம் பாருங்களேன். சுற்றி சுற்றி பசுமையாக தான் இருக்குது. என்ன ஒரு வருத்தம், அந்த வருஷம் ஆற்றுல தண்ணியே வரல, மழையே இல்லை உங்களுக்கு. அவன் தண்ணி இல்லாமல் பாருங்கள், தண்ணியே விடாமல் கிடக்கு பாருங்களேன், வறண்டு போய் கிடக்கு. இது பூரா மிளகா நாற்று.